ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் வந்து ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஐந்தாம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது வந்து குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில வராரு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு, அதாவது பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிஷம். அது பதினஞ்சாம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது வந்து சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு வந்து தமிழ் மாதம். அதாவது பதினஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில. கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை டிசம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து. இந்த டிசம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு, பத்தொன்பதாம் தேதி அமாவாசை, டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். சிம்மராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத பலன்கள். இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். இது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய இடம். பதினொன்றாம் இடத்துக்கு போனால் மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் எதிரி தொல்லை விலகும். ஆனால் எதிரிகளால் தொந்தரவு இருக்கும். ஆனால் அவங்க வந்து வீட்டுக்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்க. கடன் கொடுத்தவங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஆனால் குடும்பத்தில் பிரச்சனை வரும். குடும்பத்துக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளாரையோ இல்லை அண்ணன் தம்பிக்குள்ளாரையோ தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக கணவன் மனைவிக்குள்ளே வந்ததுன்னா இப்போ அண்ணன் தம்பிக்குள்ளே வரும். இத்தனை நாளாக அண்ணன் தம்பிக்குள்ளார போன ஒரு ஒரு ஆறு நாலு மாதத்துக்கு முன்னாடி, அக்டோபருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை இருந்ததுன்னா இப்போ கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வரும். இல்லை சார் என் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருந்ததுன்னா இப்போது இந்த டிசம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ பிரச்சனை பண்ணுவான். இது உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்கள் கௌரவத்தை நிலைநிறுத்திக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். ஐந்தாம் இடத்துக்கு மூன்று கிரக சேர்க்கை, நான்கு கிரக சேர்க்கை ப்ளஸ் ரெண்டு கிரகங்களுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய உடன்பிறப்புகளுடன் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் மன வருத்தம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போ நீங்கள் நிறைய பேச வேண்டியது இருக்கும்.
நீங்கள் பேசுறது ஆக்கப்பூர்வமாக இருந்ததுன்னா நல்லது. இல்லை அது தேவையில்லாத பேச்சு அழிவுபூர்வமாக இருந்ததுன்னா நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்புல தவிர மற்ற விஷயங்களிலும் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறனால குழந்தைங்களுடைய அந்த கவனச்சிதறல் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது பெற்றோரின் கடமையாக இருக்கும். அதே சமயம் வியாபாரிகளுக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிகள் விஷயத்திலோ அல்லது அரசாங்க விஷயத்திலோ அரசாங்க அதிகாரிகள் விஷயத்திலோ மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன வேறுபாடுன்னா நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீ சொல்லி நான் என்ன கேட்கணும், நீங்கள் அவசரத்தில் வார்த்தையை விட்டுட்டீங்க போச்சு, அது பிரச்சனை கொடுக்கும். இந்த டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று இல்லாட்டி ஏப்ரல் பதினொன்று வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க அவசரப்பட்டு வார்த்தையை விடக்கூடாது. நீங்கள் வார்த்தையை விட்டுட்டீங்க உங்கள் மரியாதையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு மணி பத்து நிமிஷத்துலேருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இது மாத கடைசியில். மாத ஆரம்பத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்ப விஷயத்துலையும் சரி பண விஷயத்துலையும் சரி அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். சொன்ன சொல் காப்பாற்ற முடியலங்கிற ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நாணயம்தான் முக்கியம் முக்கியம் நாணயம் நாணயம்தான் முக்கியம். அந்த நாணயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இஎம்ஐ ஏதாவது பவுன்ஸ் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு பணத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்திற்கான பரிகாரம் சிம்மராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் கதிராமங்கலம் வனதுர்க்கையை வழிபட வேண்டும். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கதிராமங்கலம்ங்கிற ஊரில் வனதுர்க்கை இருக்கா, அவளை வழிபடணும். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எதிரிகளால் ஏற்படுகின்ற அவமானங்களையும் தொல்லைகளையும் களைந்து உங்களுக்கு அரணாக பாதுகாப்பாக விளங்கிடுவாள். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை தேவையான தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.